தமிழை வணங்கி என்னுடைய மூத்த தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் அவர்களையும் வணங்கி தொல்காப்பியருக்கும் என்னுடைய அடியான காணிக்கையை செலுத்தி திருவள்ளுவருக்கும் வணக்கத்தை கூறி என்னுடைய கருத்துரையை வழங்க இருக்கிறேன். அன்னை தமிழுக்கு வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு முன்பாக ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றிச் சென்ற திலகவதி அம்மையார் அவர்களுக்கும் அழகான கருத்துக்களை தொல்காப்பியத்தின் மூலமாக களவு கற்பியல் என்பதையும் திருவள்ளுவரையும் ஒன்றுபடுத்தி வேறுபடுத்தி அழகான கருத்துக்களை கூறி சென்ற அவருக்கும் வாழ்த்துக்களை கூறி, மேலும் இங்கு சண்முக சுந்தரம் அவர்களையும் துரைசாமி ஓவிய கலைஞர் அவர்களுக்கும் தமிழ்ச்செல்வர் விருது பெற்ற என்னுடைய சகோதரர் அவர்களுக்கும் நடராஜன் ஐயா அவர்களுக்கும் பாலசரஸ்வதி அவர்களுக்கும் ஜே குணசுந்தரி அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வீற்றிருக்கின்ற அனைத்து ஆன்மீக சான்றோர்கள் ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் கூறி என்னுடைய உரைக்குள் நான் செல்கின்றேன். இங்கு இவர் அமர்ந்திருக்கக்கூடிய ஜே குணசுந்தரி அவர்கள் எழுதிய காலத்தை வென்ற கலைஞர் என்ற ஒரு நூலினுடைய அணிந்துரையை, அதாவது அந்த நூலின் மைய கருத்துக்களையும் அதனுடைய திறனாய்வையும் கூறும்படி என்னிடம் கேட்டார்கள். நான்கு நாட்களுக்கு முன்பு நானும் அவருக்கு இசைவு கொடுத்துள்ளேன். அதாவது கலைஞர் வெளி
இதுக்கு முன்ன நீங்க நூல் வெளியிட்டுள்ளார். நூலினை அனைவருக்குமே அம்மையார் அவர்கள் வழங்குகின்றார்கள். முதல் நூலினை நம்முடைய ஜெயராஜ் ஐயா அவர்கள், முன்னாள் இராணுவ வீரர் ஜெயராஜ் அவர்கள் முதல் முதலாக இந்த நூலினை வந்து பெற்றுக் கொள்கிறார்.
மைக்கில் சொல்லுங்க.
இல்லை இல்லைங்க,
முன்னாள் இராணுவ தலைவர் அவர்கள் இப்பொழுது இந்த நூலை, சிறப்பான நூலை, காலத்தை வென்ற கலைஞர் என்ற நூலை அவர் அவருக்கு வெளியிடுகிறார்கள்.
அடுத்தது தாமுசா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அருண் அவர்கள் அந்த நூலினை எல்லாம் வாங்கி நில்லுங்க வரிசையில் ஒரு ஆ புகைப்படம் எடுத்துக்கலாம்.
அன்பு வணக்கம்.
ஏன்னா இப்படியே நில்லுங்க, இப்படி நில்லுங்க, நீங்க வாங்க, வாங்க, போட்டோ
இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வாங்க. நீங்க
இல்லை, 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 நல்லா இருக்கு.
நீங்க அடுத்தது செல்வம் செல்வம் அவர்கள்.
எல்லாருக்கும் லைனாக கொடுத்து அப்படியே நிற்க வச்சு லைனாக கொடுத்து அப்படியே நிற்க வச்சு.
வாங்க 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 செல்வம், நீங்க வாங்க வாங்க வாங்கண்ணா, நீங்க நீங்க வாங்கண்ணா, எனக்கு வாங்க.
வாங்க, இருக்கு, வாங்க, நூல் இருக்கு.
அடுத்தது ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் இந்த நூலில். அடுத்து அடுத்தபடியாக முத்தமிழரங்கத்தினுடைய துணைத் தலைவர், கம்பன் கலைக்கூடத்தினுடைய இயக்குனர் முத்தமிழ் பாணன் ஆறுமுகம் அவர்கள். இதனால தான் உங்களுக்கு கவிதையை காகிதத்தில் எழுதாமல் மனதால் எழுதி வாயால் வாசிக்கக்கூடிய ஜீவானந்தம் அவர்கள். அடுத்தபடியாக கவிதை பணுவல் என்ற நூலினை எழுதி உள்ள ரங்கசாமி ஐயா அவர்கள். அம்மா நீங்க இங்க வந்து நில்லுங்க, நீங்க அங்க போயிட்டீங்க.
வாங்க.
ஏன் இங்க நிற்பீங்க?
ஆமாம், வாங்க சரஸ்வதி அம்மா வாங்க.
வாங்க, நீங்க வாங்க, நீங்க மூணு பேருக்கு இங்கே. அடுத்தது செல்வத்தன்
அண்ணா, அப்புறம்
எல்லாருக்கும் கொடுத்துருங்க, எல்லாருக்குமே கொடுத்துருங்க.
இருக்கு.
செல்வம் அவர்களுடைய துணைவியார்.
வாங்க.
ஆ அடுத்து அடுத்தது அது அது சண்முகம் சண்முகம்.
அண்ணா, அவரு அண்ணா, வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, நீங்க நூல் வாங்க.
நான் உங்களுக்கு வீட்டில் கொடுக்கறது அது வேற.
அது வேறு. இங்கே இங்கே அரங்கில் எங்களுடைய அமர்வில் வெளியிட்டோங்கிறது இங்கே வாங்க வாங்க, நீங்க வாங்க.
ஆ,
அடுத்தது நிலா கதிரவன் போங்க நீங்க.
அண்ணா,
வாங்க. ஏன் நாங்களும் அப்புறம் வாங்கிக்கோங்க, பொறுப்பாளர்கள் அப்புறம் வாங்கிக்கிறோம். தள்ளி வாங்க. அடுத்தது எங்களுடைய நெறியாளர் நடராஜன், நல்லாசிரியர் நடராஜன் ஐயா அவர்கள், வாகை துரைசாமி ஐயா அவர்கள்.
அண்ணா, இந்த நூலே பிரிண்ட் போட்டது அவரு தான்.
அவருக்கெல்லாம் புத்தகம் முதலே போயிருந்தாலும் நாங்கள் கொடுக்கணும். தள்ளி நில்லுங்கண்ணா, நான் போட்டோ எடுக்கிறேன் பார்த்து.
அப்போ அடுத்தபடியாக நம்மளுடைய நிகழ்வுகளை படம் பிடித்துக் கொண்டிருக்கிற ஜெயகால ஐயா அவர்கள் புத்தகம்
ஐயா
ஐயா வாங்க.
கொடுத்துருங்க, ஒரு புத்தகம் கொடுங்க, வாங்க, நீங்க
நான் அவங்க அண்ணா அவங்க
வாங்கிக்கிறேன்.
வாங்கிக்கோங்க, அங்கேயே உட்காந்து வாங்கிக்கோங்க.
நீங்கள் போங்க.
வாங்க.
இல்லை இல்லை வேண்டாம்,
வாங்கி போட்டோ
இல்லை அவர் நான் படம் பிடிச்சிக்கிறேன், போங்க
வாங்க, இங்க வாங்க.
போங்க.
உங்க படம் தான் ஆட்டோமேட்டிக்கா எடுக்குது இல்ல, வாங்க.
என்ன தள்ளுங்க.
அண்ணா அண்ணா இவங்க வந்து இருங்க, நீங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க.
யாராவது இல்லை பார்த்து
இந்த பக்கம் இவங்களுக்கு கொடுத்துறேன்.
நீங்க போங்க, நான் ரெண்டு பேரும்
சரி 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 சரி. அப்ப நீங்க இந்த பக்கம் வாங்க. சேர்ந்தா இருக்கிற மாதிரி.
கொடுங்க. நீங்க மூணு பேர் மட்டும் அண்ணா.
ஆ
ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க இவங்க ரெண்டு பேர் தானுங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, அதனால அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடுறதுக்கோ வாழ்த்துறை வரவேற்பு சொல்றதுக்கோ வந்து சேர முடியவில்லை.
சரி.
அதுக்குள்ள மழையில வீட்டுக்கு விருந்தெல்லாம் வந்துட்டாங்க. தேன்மொழியம்மா, இந்த இவங்களுக்கு ராஜராஜேஸ்வரி அவங்களுக்கு கொடுங்க.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
சரி சரி, இனி.